பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய தாய் தமிழ் உறவுகளே, பெண்மை வாழ்கவென்று கூத்திடுவோமடா என்று சொன்னான் மகாகவி பாரதி. மேன்மைகள் பல வாய்ந்த பெண்ணினத்திற்கு அடையாளமாக திகழ்கின்ற இந்த மகளிர் நாளில் இந்த கூட்டத்திலே பங்கேற்றிருக்கின்ற எங்களது பாசத்திற்குரிய உறவுகள் அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு உறவுகளே, பெண்களால் ஆனது உலகு. பெண்கள்தான் ஒரு உலகின் அடையாளமாக இருக்கிறார்கள். காலையிலே நாம் கண்விழித்து இரவிலே நாம் கண்மூடி இருக்கின்ற வரையில் நமது அனைத்து சுக துக்கங்களையும் தீர்மானிப்பது பெண்தான். ஒவ்வொரு மனிதனும் என்னவாக மாறுகிறான் என்பதை தீர்மானிப்பதும் பெண்தான். அதனால்தான் தாய்தான் ஒரு மனிதனின் அல்லது ஒரு உயிரின் ஒட்டுமொத்த மூலமாக இருக்கிறது. எனவேதான் நாட்டினை தாய் நாடு, மொழியினை தாய் மொழி என்று சொல்கிறார்கள். ஒரு தாயின் வெற்றிக்கு எது உதாரணமாக இருக்க முடியும்? இந்த மணிசெந்தில் என்கின்ற மனிதனின் இந்த இருப்பிற்கு எனது அம்மா கலையரசி தான் காரணமாக இருக்கிறார். அதே போல ஒவ்வொரு மனிதனின் தோற்றத்திற்கும் அவனது உயர்வுக்கும் ஒரு பெண் தான் காரணமாக இருக்கிறார். அப்படிப்பட்ட பெண்களுக்கான நாளில் எனது அன்பு தங்கை காளியம்மாள் அவர்கள் கும்பகோணத்தில் வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் பங்கேற்பது வரலாற்று சிறப்பு வாய்ந்தது. அன்பு உறவுகளே, இந்த கும்பகோணம் பகுதி மக்கள் நீண்ட நாட்களாக இதை ஒரு தனி மாவட்டமாக அறிவிக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறோம். அதற்காக ஒருங்கிணைந்த இந்த கும்பகோணத்தை மாவட்டமாக அறிவிக்க கூடிய ஒரு போராட்ட குழு இருக்கிறது. அதில் நாங்கள் நாம் தமிழர் கட்சியும் இடம் பெற்றிருக்கிறோம். எங்களோடு திமுக, அண்ணா திமுக போன்ற கட்சிகளும் அதிலே இருக்கிறார்கள். ஆனால் அண்ணா திமுக ஆளும் காலத்திலே அண்ணா திமுக அந்த போராட்ட குழுவில் இருக்காது. திமுக ஆண்டு கொண்டிருக்கின்ற காலத்திலே திமுக அந்த போராட்ட களத்திற்கு வராது. அப்போது அந்த மாவட்டம் என்கின்ற கோரிக்கையை இரண்டு கட்சிகளும் குப்பையிலே போட்டுவிட்டு போய் படுத்துக் கொள்வார்கள். சென்ற முறை அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்தபோது நடைபெற்ற அந்த போராட்ட கூட்டத்திற்கு இப்போதைய சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அன்பழகன் அவர்களும் இப்போது மாநிலங்களவை உறுப்பினர் திமுக மாவட்ட செயலாளர் SK அவர்களும் அந்த கூட்டத்திலே பங்கேற்றார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்த உடனேயே இந்த இருவரும் கூட்டத்திற்கு வருவதில்லை. திமுக யாரும் அந்த கூட்டத்திலே கலந்து கொள்வதில்லை. சுயநலத்திற்காக இந்த கும்பகோணம் மண்ணை தங்கள் அரசியலுக்காக பயன்படுத்தி கொண்டு வருகிற சாக்கோட்டை அன்பழகனுக்கும் SK என்று அழைக்கப்படக்கூடிய திமுக மாவட்ட செயலாளர் கல்யாண சுந்தரத்திற்கும் பாடம் புகட்ட வேண்டிய தேர்தலாக இந்த தேர்தல் அமைந்திருக்கிறது. இந்த மண்ணிலே சென்ற முறை எல்லா மக்களும் வாக்களித்து ஒரு ராமலிங்கம் என்பவரை நாம் டெல்லிக்கு அனுப்பி வைத்தோம். கும்பகோணம் மக்களே, திமுக கரை வேட்டி கட்டியிருப்பவர்களே, உங்களிடம் ஒரே ஒரு கேள்வி. இந்த ராமலிங்கம் பாராளுமன்றத்திலே நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக பேசிய ஒரே ஒரு செய்தி, அந்த பாராளுமன்றத்திலே சென்று ராமலிங்கம் அமர்ந்து கொஞ்சம் அசைந்தார் என்ற செய்தி, ஏதாவது ஒரே ஒரு செய்தி சொல்ல முடியுமா? அப்ப ராமலிங்கத்திற்கு எதற்காக வாக்கு? இப்ப என் தங்கச்சி காளியம்மாளுக்கு நீங்க செலுத்த போகிற வாக்கு தமிழரின் தன்மானத்திற்கான வாக்கு. ஒரு தடவை ஓட்டு போட்டு பாரு, டெல்லிக்கு போய் ஆட்சியாளர்களையும் அதிகாரத்தையும் பிடிச்சு ஒரு உழுக்கு உழுக்குவா பாரு என் தங்கச்சி. அப்படி இருக்கணும். சும்மா ராமலிங்கம் மாதிரி ஒரு புலி மூட்டை மாதிரி போய் பாராளுமன்றத்துல போய் இருக்கை அடைக்கிறதுக்கா உங்களுக்கு இந்த பதவி? ராமலிங்கம் ரொம்ப நல்லவர், சரி, ரொம்ப எளிமையானவர், பல பதவி அவர் அனுபவிச்சிட்டாரு, சரி. இந்த தொகுதிக்கு செஞ்சது என்னங்க? மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதிக்கு திமுக பாராளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் செய்தது என்ன? நேரடியாக விவாதிக்க வருமா திமுக? வருமா? நாங்களே மேடை போட்டு தரோம். என் தங்கச்சி காளியம்மா உட்கார வைக்கிறேன், ராமலிங்கத்தை உட்கார வைப்போம், பேச வச்சு பார்ப்போம். ஒருவேளை அந்த போட்டியில என் தங்கச்சி தோத்துட்டானா நாங்க வேட்பு மனுவே தாக்கல் செய்யலையா? நாம் தமிழர் கட்சி 39 தொகுதியில தான் போட்டி போடும், இந்த தொகுதியில போட்டி போடல, விலகிக்கிறோம். பேச முடியுமா? ஆனால் எதுவுமே செய்யாத திமுக, அண்ணா திமுகவிற்கு எதற்கு வாக்கு? எதற்கு வாக்கு? பரம்பரை திமுக. நாங்க பாரம்பரியமா திமுக. நானும் அந்த பாரம்பரிய திமுக தான், பரம்பரை திமுக தான். ஒரு நாள் தோணுச்சு, இந்த இனத்திற்கும் இந்த மொழிக்கும் கருணாநிதியும் இந்த அவரது குடும்பமும் தான் சீரழிவுக்கு காரணம்னு தோணுச்சு. நாங்க எங்களுக்குன்னு ஒரு கட்சி, என்ன மாதிரி யாராவது சிந்திச்சாங்களோ எல்லாரும் சேர்ந்து ஒரு கட்சியை உருவாக்கிட்டு நாம் தமிழர் கட்சின்னு எங்க தலைவர் பிரபாகரன் தூக்கிய புலிகொடியை நாங்க தூக்கிக்கிட்டோம். அப்படிதான் இருக்கணும். ஆடு மாடு கூட்டமா? ஆடு மாடு கூட்டமா? திமுக காரங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதாவது இந்த தேர்தல்ல ஒவ்வொரு மாதமும் பெண்களுக்கு 1000 ரூபாய் பணம் கொடுக்கிறோம், பேருந்துல இலவச டிக்கெட் கொடுக்குறோம், அதாவது விலை இல்லாம அவங்களை அனுப்பி வைக்கிறோம். இது ரெண்டு நமது ஓட் பேங்க காப்பாத்திரும்னு எவ்வளவு ஒரு கேவலமா மக்களை எடை போட்டிருக்கான் பாருங்க. எவ்வளவு ஒரு கேவலமா 1000 ரூபாய் பணம் ஒரு மாசத்துக்கு. 1000 ரூபாய் பணத்தை வைத்துக் கொண்டு இங்க இருக்கின்ற சாக்கோட்டை அன்பழகன் ஒரே ஒரு மாதம் அந்த 1000 ரூபாய் மட்டும்தான் அவர் செலவு பண்ணணும். அவரது அவரது குடும்பமும் செலவு பண்ணி ஒரு மாசத்தை அவங்க கடத்திடுவாங்களா?
என் தங்கச்சி சொல்றா ஒரே ஒரு நாள் அப்படின்னு. 1000 ரூபாய் பணத்தை வச்சுக்கிட்டு எஸ்கேவும் அவரது குடும்பத்தினரும் ஒரு மாதத்தை நடத்திடுவாங்களா? யாரை ஏமாத்துறீங்க? யாரை ஏமாத்துறதுக்கு 1000 ரூபாய் பணம், 1000 ரூபாய் பணம் கலைஞரின் உரிமை தொகையா? யார் விட்டு போனா கலைஞரின் உரிமை தொகை அது? நீ 1000 ரூபாய் பணத்தை போட்டுட்டு அடுத்த நொடியே ஆம்பளை அந்த காசை புடிங்கிட்டு நேரா டாஸ்மாக்ல போய் குடிக்கிறான். இப்படி கொடுத்து கொல்லப்புறமா வாங்கிக்கிறதுக்கு பேரு கலைஞரின் உரிமை தொகையா? யார் தொகை அது? கொல்லப்புறமா வாங்கிக்கிறது காசை. அந்த 1000 ரூபாய், அந்த 1000 ரூபாய் காசு எந்த குடும்பத்திற்காவது சரியா பயன்பட்டு இருக்கா? எந்த பெண்களுக்காவது சரியா பயன்பட்டு இருக்கா? அதுவும் நாம வரியா செலுத்துற காசுக்கு அவங்க அப்பா பேரு கலைஞர் உரிமை தொகை. எல்லா இடத்துலயும் கலைஞர், முத்தமிழறிஞர் கலைஞர் அந்த பேருந்து நிலையம், முத்தமிழறிஞர் கலைஞர் நூலகம், முத்தமிழறிஞர் கலைஞர் கோட்டம், முத்தமிழறிஞர் கலைஞர் கூட்டம். ஏன் இப்படியா விளம்பரம் பண்ணுவீங்க? விளம்பரம் வெறி பிடிச்சி அலைவீங்க. ஏன் அந்த ஆள் தான் செத்து போயிட்டாயா? ஒரு நாள் கொண்டாடுங்க, வருஷத்துக்கு வருஷம் செத்த நாள்ல திவசத்தை கொண்டாடுங்க. ஏயா வீதிக்கு வீதி பேரை வச்சு கொண்டாடுறீங்க? நூற்றாண்டு விழாங்கிறான், பிறந்த நாள் விழாங்கிறான், செத்து ஒரு மனிதனுக்கு வருடம் முழுக்க விழாவா? அப்படி கருணாநிதி செய்த யோக்கியமான ஒன்ன சொல்லுங்கயா, நாங்க தெரிஞ்சுக்க விரும்புறோம். எந்த மாநிலத்திலேயாவது இப்படி இடி நிலைமை உண்டா? எந்த மாநிலத்திலேயாவது? உலகத்திலேயே நீண்ட அழகிய கடற்கரை ரெண்டாவது இடம் நமது சென்னை மெரினா கடற்கரைக்கு. அதுல திமுகவும் அண்ணா திமுகவும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஏக்கரை புடிச்சுக்கிட்டு அவன் அவன் தலைவனை படுக்க வச்சுக்கிட்டு அடிக்கிற கூத்து, மானமுள்ள தமிழர்கள் எவனாச்சும் சகிச்சு போனாயா? கடற்கரைக்கு காத்து வாங்க போக முடியுதாயா? ஐயோ இங்கதான் கருணாநிதி ஜெயலலிதா கல்லறை இருக்கு, வேணா தள்ளி போயிடும் போயிட்டாங்க எல்லாரும். எதுக்கு அது? ஒரு மானம் உள்ள ஒரு கூட்டம், வரலாற்று பெருமைகள் பலம் வாய்ந்த ஒரு தமிழ் தேசிய இனம், எப்ப ஏற்பட்ட இனம்? திருவாரூர் ரோட்ல கும்பகோணத்துல இருந்து திருவாரூருக்கு போறப்ப இடது பக்கத்துல பாருங்க, பெரிய கலைஞர் நினைவு கோட்டம் ஒண்ணு கட்டியிருப்பான். அதை ஒரு தடவை சுத்திடுவாங்க. கடந்த முறை நாங்கெல்லாம் போனப்ப டீ குடிக்கிறதுக்காக அந்த பக்கம் எங்க புலிக்கொடி காரோட போய் நிறுத்தியிருந்தோம். பார்த்தோன்னே எங்களை வித்தியாசமா பார்த்தான். என் தம்பி லிங்கதுரை டீயை குடிக்காம கீழே ஊத்திட்டு வானம் போவோன்னு வந்துட்டான். ஏன்டா தலை வலிக்குது டீ குடிக்காண்டா வந்தான். வேணா இந்த நிழல்ல போய் ஏன்னா நம்ம டீ குடிக்கணும், வான வேற கடையில குடிப்போம், இது விஷமா போயிரும்னா இந்த நிழலே நமக்கு ஒத்துக்காதுன்னு அப்படின்னா. அவ்வளோ பெரிய கட்டடம் கட்டி வச்சிருக்காங்க.
இங்க உடையாளூர்னு ஒரு ஊரு, என் தங்கச்சி அங்கிருந்தான் பிரச்சாரத்தை தொடங்கினான். ராஜராஜ சோழனோட சமாதி இருக்குங்க. ஒரு கொட்டா, தகர கொட்டாய்க்கு கீழே உலகத்தை வென்ற மாமன்னன் புலிக்கொடி ஏந்தி தெற்காசியா முழுக்க படையெடுத்து வென்று தமிழனின் பெருமையை நிலைநாட்டிய பெருமன்னன் ராஜராஜ சோழ அந்த தகர கொட்டாய்க்கு கீழே படுத்து கிடக்குறாங்க. இது ஒரு இனத்திற்கு அவமானம் இல்லையா? வேதனை இல்லையா? இதை யாராவது கேட்பாங்களா? நான் திருப்பி திருப்பி கேட்கிறேன், எதுக்கு திமுகவுக்கு ஓட்டு, எதுக்கு அண்ணா திமுக ஓட்டு, எதுக்கு காங்கிரஸுக்கு ஓட்டு, இப்ப எதுக்கு BJP க்கு ஒரு ஓட்டு, எதுக்கு ஓட்டு? மானம் உள்ளவர்கள் யாராவது உதயசூரியனுக்கு ஓட்டு போடுவானாயா? உதயசூரியனுக்கு கும்பகோணத்துல பிறந்தவன் ஓட்டு போடுவானா? எதுக்கு ஓட்டுன்னு தெரியல. இல்லடா, சாக்கோட்டை அன்பு எங்க வீட்டு நல்லது கெட்டதுக்கு வருவாரு, அதுக்காக ஓட்டுங்க. அப்படியெல்லாம் ஒரு சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுக்க கூடாது மக்களே, அப்படி தேர்ந்தெடுக்க கூடாது. உங்க வீட்டு நல்லது கெட்டதுல மட்டும் பங்கேற்கிறவன் உங்க சொந்தக்காரனா இருக்கலாம். ஆனால் இந்த தொகுதிக்கு என்ன செய்தார் சாக்கோட்டை அன்பழகன், இந்த தொகுதிக்கு என்ன செய்தார் ராமலிங்கம், இந்த தொகுதிக்கு என்ன செய்தார் எஸ்கேன்னு பார்த்தா ஓட்ட போடணும். தஞ்சாவூர்ல சதய திருவிழா நடக்கும். தஞ்சாவூர்ல சதய நாள் அன்னைக்கு, ராஜராஜ சோழன் பிறந்த அன்னைக்கு அந்த கோபுர கலசம் முழுக்க நட்சத்திர விளக்குகளால் மின்னிக் கொண்டிருக்கும். ஆனால் உண்மையாக ராஜராஜ சோழன் படுத்து கிடக்கிற உடையாளூர் அன்னைக்கு இருண்டு கிடக்கும் உறவுகளே. அன்னைக்கு அதே ஊரை சேர்ந்த எஸ்கே அங்க விழா எடுக்காம ராஜராஜ சோழன் சமாதியில போய் விழா எடுத்தோம்னா தன் உயிருக்கும் தன் அதிகாரத்திற்கும் மோசம் வந்துவிடும் என்று மூட நம்பிக்கையால் அந்த இடத்தை இருட்டாக போட்டு வச்சிருப்பார். உறவுகளே, இருட்டா போட்டு வச்சிருப்பாங்க. எந்த அரசியல்வாதியும் தஞ்சாவூர் பெரிய கோவில்ல அந்த பிரதான நுழைவாயில் போக மாட்டான். ஏன்னா ராஜராஜ சோழன் கிட்ட போனா தன் உயிருக்கும் அதிகாரத்திற்கும் கேடுன்னு ஒரு மூட நம்பிக்கை இருக்கு. போன ஒரே ஒரு ஆளு எங்க அண்ணன் 2015 எங்க அண்ணன் செந்தமிழன் seeman போனாரு. அன்னிலிருந்து எங்களுக்கு வளர்ச்சி தான், எங்களுக்கு வளர்ச்சி தான். கலைஞர் கூட பக்கவாட்டு செவுத்துல ஒரு ஓட்டையை போட்டுட்டு தான் உள்ள போனாரு. இவர்கள் தான் மூட நம்பிக்கையை ஒழிக்க வந்த பிதாமகர்கள். என் தங்கச்சி வினோதினி பேசினப்போ ஒரு கருத்தை சொன்னா, திமுக கூட்டத்திற்கு போனோம்னா என்ன நடக்கும்? ஒரு பொம்பளை புள்ள போய் உட்கார்ந்தா கனிமொழி கலந்துகிட்ட கூட்டத்திலேயே அந்த கட்சியை சேர்ந்த ஒரு பெண்மணிக்கு பாலியல் சீண்டல் நடக்குது. அதை கனிமொழிட்ட சொன்னா காதுல வாங்காம அந்த அம்மா திரும்பி போகுது. பாருங்க, என் தம்பிங்க எல்லாரும் குடும்பத்தோட கூட்டம் கூட்டமா தன் உறவுகளை, மனைவியை, தனது உற்றார் உறவினர், அம்மாவை எல்லாரும் அழைச்சிட்டு வந்து ஒரு கூட்டமா நடத்துறோம் பாருங்க. ஒரு குடும்பமா இருக்கிறோம் பாருங்க, ஒரு கட்டமைப்பா இருக்கிறோம் பாருங்க. நாங்க ஒரு சிறிய கூட்டம் நம்பிடாதீங்க. இந்த முறை உறுதியா தங்கச்சி காளியம்மா ஜெயிக்கிறா. ஏற்கனவே தந்தி டிவி கருத்து கணிப்பு என் தம்பி செந்தில் நான் சொன்ன மாதிரி 2 இலக்கத்துல வந்துரும். அவன் சொன்ன மாதிரி 11 2 இலக்கம், 10 2 இலக்கம் தான், 99 2 இலக்கம் தான். உறுதியா வெல்றோம், உறுதியா இந்த முறை நாங்க வெல்றோம். ஒரு அமைதி புரட்சி மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியிலே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. தங்கை காளியம்மாளின் வேட்பாளர் அறிமுக கூட்டம் என்று அறிவித்திருக்கிறோம். ஆனால் என் தங்கையை அறிமுகப்படுத்த தேவையில்லை. உலக தமிழர்களின் நம்பிக்கை சின்னம் அவள். எங்கள் உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமானால் நாம் தமிழர் கட்சியின் குலதெய்வம் என்று கொண்டாடப்படுபவள் அவள். அவளுக்கு ஒண்ணு தனித்த அறிமுகம் தேவையில்லை. ஒவ்வொருவரும் வாக்கு செலுத்த போகிற ஒவ்வொருவரும் தங்கள் ஆன்மாவை தொட்டு பார்த்து எதுவுமே செய்யாத திமுக கூட்டணிக்கு உங்கள் ஓட்டா, அண்ணா திமுக கூட்டணிக்கு உங்கள் ஓட்டா, இல்லையே பிழைக்க வந்த கூட்டம் BJP க்கு உங்கள் ஓட்டா என்று சிந்தித்து பார்க்கும்போது தங்கை காளியம்மாளின் எளிய குடும்பத்து முகம் உங்கள் மனதிலே தோன்றும். நமது தாய் போல, தங்கை போல, நமது உற்றார் உறவினர் போல எளிய குடும்பத்து பெண், கடலோடி குடும்பத்திலே பிறந்து அந்த மக்களின் வாழ்விற்காக பாடுபட்டு பிறகு தமிழ் தேசிய இனத்தின் உயர்வுக்காக பல போராட்ட களத்திலே முன்னணியிலே நின்று அதற்காக வழக்குகளை வாங்கி இந்த போராட்ட களத்திலே ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ளாமல் அண்ணன் seeman தலைமையிலே இருக்கின்ற நாம் தமிழர் கட்சியிலே இணைந்து தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்ற புரட்சி பெண் என் தங்கை காளியம்மாள். அவளுக்கு இல்லாத தகுதி கும்பகோணம் திமுகவிலேயோ மயிலாடுதுறை திமுகவிலேயோ யாருக்கும் இல்ல. இப்ப பேசுவா பாருங்க, எப்படி பேசுவாங்கிறத பாருங்க. எனவே அன்பார்ந்த உறவுகளே, வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே உங்கள் மனசாட்சிக்கு பயந்து வாக்களியுங்கள். காசு பணத்துக்கு வாங்கிட்டோம் ஐயோ அப்படின்னு நினைச்சிடாதீங்க. அதை என்ன பண்ணுங்க, உங்க செலவுக்கு வச்சீங்க. உங்களிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட அந்த பணம் தான் 1000 ரூபாய் உரிமை தொகை போலதான் அந்த தேர்தல் நேரத்தில் உங்களுக்கு வரப்போற அந்த காசும் அதை வாங்கி வச்சீங்க. ஆனால் அடுத்த 5 வருடம் நீங்கள் நலமிக்க வாழ்வு ஒன்று வாழ வேண்டுமானால், இந்த பகுதி முன்னேற வேண்டுமானால் என் தங்கை காளியம்மாள் அவர்களுக்கு உங்களது பொன்னான வாக்கினை தாருங்கள். நாம் தமிழர் கட்சியை மாபெரும் வெற்றி அடைய செய்யுங்கள் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்று முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.